Hi guys, welcome back to our channel Uma Mushroom Farm. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு மஷ்ரூம் ஃபார்மில் எலி தொல்லை, எலி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, எலி தொல்லை இருந்துச்சுன்னா எப்படி கண்ட்ரோல் கொண்டு வரது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம பார்த்திங்கன்னா மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடாக வீடியோஸ் பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட மஷ்ரூம் ஃபார்ம் வச்சுருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ எல்லோரும் மேஜராக கேட்குறது என்னென்னா, மஷ்ரூம் ஃபார்மில் எலி வந்துருச்சு ப்ரோ, ஆனால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மெயினான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்டு போடுறதால, பெட்டு போட்டு அதில் மஷ்ரூமோட சீடு போடுறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சீடோட வாசனைக்கு தான் எலியெல்லாம் உள்ளே வர்றது. அந்த ஒரே ஒரு ரீசனுக்கு மட்டும்தான் எலி உள்ளே வருது. ஒரு சீடோட வாசனை அதை பிடிச்சிக்கிட்டு தான் வருது. ஸோ நம்ம அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்கெட்டில், அதுக்கப்புறம் இந்த தக்காளியில், இந்த மாதிரி இதில் நம்ம பார்த்திங்கன்னா ரேட் கில்லரு அந்த பேஸ்ட்டு வச்சோம்னா ஒர்க் ஆகாது. நம்ம மோஸ்ட்லி எலி பார்த்திங்கன்னா நம்ம போடுற பெட்டில் இருக்கிற சீடை சாப்பிட்றதுக்கு தான் வருது. ஸோ அதனால் அந்த சீடில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேஸ்ட்டை வைக்கணும். மற்றபடி நீங்கள் தக்காளி, பிஸ்கெட்டு, வரிக்கி இந்த மாதிரி எதில் வச்சாலும் அது சாப்பிடவும் சாப்பிடாது. சாப்பிட்டாலும் அதுக்கு அவ்வளோக்கா எஃபெக்ட் காமிக்கவே காமிக்காது, அதிகமாகவும் சாப்பிடவும் சாப்பிடாது. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சீடு சீடு எடுத்துக்கணும். இந்த மாதிரி மஷ்ரூம் சீடு கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். மஷ்ரூம் சீடு ஒரு கொஞ்சோண்டு ஒரு கையளவு எடுத்துக்கிட்டு அந்த சீடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெமிக்கல் ஷாப்பில் நீங்கள் போய் கேட்டால் தெரியும், கொடுப்பாங்க ரேட் கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சேஃபாக யூஸ் பண்ணுங்கள், குழந்தைங்க பக்கத்தில் கொண்டு போகாதீங்க. கொஞ்சம் எல்லாமே வேலை அது ஏதாவது ஃபார்முக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து கொஞ்சம் ஹைட்டான ப்ளேஸில் வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க எடுத்து இது பேஸ்ட்டுன்னு எடுத்து வாயில் வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி பேஸ்ட்டு இந்த மாதிரி விதையில நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு குச்சியோ அந்த மாதிரி எதுவும் ஒன்று எடுத்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையில் டச் தொட வேணாம். இந்த மாதிரி குச்சியில் ஒரு குச்சி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம இப்போ ஃபார்ம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பத்து ஒரு அஞ்சு இடத்துல இந்த மாதிரி வைங்க. ஒரு அஞ்சு இடத்துல இந்த மாதிரி வச்சிங்கன்னா அடுத்த நாள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அதுவே பார்த்திங்கன்னா வெளியே போய் இதாயிரும். ஸோ நம்ம ஃபார்மில் இப்போதைக்கு எலி பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால தான் லைவாக காமிக்க முடியல. இல்லைன்னா நம்மளும் எடுத்து வீடியோ போட்டுக்கலாம். நமக்கு எலி பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க எலி தொல்லை இருக்குது அப்படின்னு இருந்தால் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அந்த கூண்டு, அதுக்கப்புறம் இந்த கெமிக்கலை வாங்கி தக்காளியில் மோஸ்ட்லி எல்லாருமே தக்காளியில் தான் வைப்பாங்க. தக்காளியெல்லாம் வச்சா அது சாப்பிட்டாலும் அதில் வாட்டர் லெவல் இருக்கிறனால அதுக்கு ஒன்றுமே இதே ஆகவே ஆகாது. ஸோ அதனால் அது சீடை சாப்பிட்றதுக்கு தான் வருது. ஸோ அதனால் அந்த சீட்லேயே வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எலி தொல்லை இருக்கவே இருக்காது.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மஷ்ரூம் சீடில் இந்த ரேட்டோட பேஸ்ட் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். மற்றபடி நீங்கள் வைக்காதீங்க, வச்சு யூஸ் கிடையாது. மறுபடியும் அது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, இந்த இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மஷ்ரூம் ஃபார்ம் வச்சுட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே சார், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye guys.